வாசலில் இருந்த அழகிய இரு இணை காலணிகள் அவனுக்கு ஆச்சரியம் கலந்த ஆனந்தத்தை கொடுத்தன. நிச்சயம் பொன்னி அக்கா வந்திருக்க வேண்டும். அவன் விருட்டென்று வீட்டினுள் நுழைந்து கூடத்திற்கு பக்கத்தில் இருந்த அறையை எட்டி பார்க்கையில் அவனது கணிப்பு பொய்த்து விடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொன்னியக்கா ஒரு கழித்து எதிர்புற சுவரை பார்த்த வண்ணம் படுத்திருந்தான். அவன் மெல்ல நெருங்கி அக்காவின் தோளை தொட்டு பொன்னியக்கா என்று அழைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். பொன்னி அக்கா திடுக்கிட்டு விழித்தாள். விழிகளில் ஆச்சரியம் விரிய மெல்ல நிதானமாக எழுந்து அமர்ந்தான். அட அமுதனா, என்னமா வளர்ந்துட்ட? வார்த்தைகளிலும் ஆச்சரியம் காட்டினாலும் அவற்றை உச்சரித்த பின்பு அவளுக்கு மூச்சு வாங்கியது. மெதுவாக எழுந்து நின்று அவனது முகத்தை தன் அருகே இழுத்து நெற்றியில் முத்தமிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி செய்யும் போது பொன்னி அக்காவின் வயிறு அவனை இடிக்கவே செய்தது. பெரிதாக உப்பியிருந்த அக்காவின் வயிற்றை பார்த்து இவன் சிரித்தான். பாப்பாவாக்கா என்று கேட்டான். இல்லடா, ஸ்கேன்ல பார்த்தோம், உன்னாட்டம் தம்பி. அக்கா கொஞ்சம் நாணம் கொஞ்சம் மகிழ்ச்சி கலந்து சொன்னாள். அவன் ஆச்சரியமாக பொன்னி அக்காவையே பார்த்தான். கிட்டத்தட்ட ஒரு வருட இடைவேளைக்கு பிறகு அக்காவை பார்க்கிறான். அக்கா உருவத்தால் உருமாறி போயிருந்தாலும் அக்காவின் கண்களும் குரலும் அப்படியேதான் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கன்னத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே சதை போட்டு மூக்கு சற்று வீங்கியது போல தோற்றம் கொடுத்தது. அக்கா தடித்து விட்டாளா அல்லது வயிறு பெரிதாகியதால் அக்காவின் தோற்றம் தடித்து விட்டதா தோன்றுகிறது என அவனுக்கு தெரியவில்லை. அம்மா ஒரு வாரத்திற்கு முன்பே பொன்னியக்கா இங்க வந்து தங்க போவதாக சொல்லி கொண்டுதான் இருந்தார். அக்காவிற்கு இது தலைப்பிரசவம் என்பதால் தாய் வீட்டில்தான் நடக்க வேண்டும் என்பது முறை. ஆனால் அக்காவின் தாய் வீடு முறையான வசதிகள் இல்லாத தோட்டத்தில் அமைந்திருந்ததால் அக்காவை இங்கு அழைக்க வேண்டிய சூழல் இவர்களுக்கு வந்துவிட்டது. பொன்னியக்கா பிறந்து வளர்ந்தது எல்லாம் தோட்டப்புறத்தில்தான். 6ஆம் வகுப்பிற்கு பிறகு தோட்டத்திலிருந்து தூரமாக இருக்கும் பட்டணத்தில் படிப்பது சிரமமாக தோன்றியதால் பொன்னியக்கா இங்கு வந்து தங்கி படிக்க தொடங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அப்பாவின் பூர்வீகமும் அந்த தோட்டம்தான் என பொன்னியக்கா சொல்லி அவன் அறிந்திருந்தான். ஆனால் இதுவரையில் ஒரு முறை கூட அவன் அந்த தோட்டத்திற்கு சென்றது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு வயது 7 இருக்கும்போது அப்பா அவனை அழைத்து, அமுதா, உன்னோட பெரியப்பா மகள் பொன்னி இங்கு வந்து தங்கி படிக்கப் போகிறாள். இனி உனக்கு தெரியாத பாடத்தை எல்லாம் அக்காவிடம் கேட்டுக்கொள் என்று சொன்னார். அப்போது வந்து இங்கு தங்கிய பொன்னி அக்கா 5ஆம் படிவம் வரையில் இங்கேயே படித்து பின்பு கல்யாணம் நடந்த போதுதான் தனது தோட்டத்திற்கே திரும்பி போனாள் என்று சொல்ல வேண்டும்.
அவனிடம் மிகுந்த அன்பு கொண்டவளாகவே இருந்தாள் பொன்னியக்கா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்ப்பதால் அக்காவும் அவன் வளர்ந்து விட்டதாக சொன்னாள். பின்பு, நம்ம அமுத எப்படி வளர்ந்து விட்டான், உதட்டுக்கு மேல லேசா மீச முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு, இன்னும் 2-3 வருஷத்துல பெரிய ஆம்பளையாட்டம் தெரிவான் பாருங்களேன் என்று அக்கா சொன்னாள். என் பிள்ளைய கண்ணு வைக்காத, எப்படி வளர்ந்தாலும் அவன் எனக்கு குழந்தைதான் என்று அம்மாவும் சொன்னாள். ஆமா, இடுப்புல தூக்கி வச்சுக்கோங்க. பொன்னி அக்கா பொய்யாக அம்மாவிடம் பொறாமை காட்டி முகத்தை ஒரு வெட்டு வெட்டினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா சிரித்தார். அவர்கள் பேசுவதை ரசித்த வண்ணம் கூடத்தில் அமர்ந்து கைபேசியில் எதையோ தட்டி கொண்டிருந்த அவனும் சிரித்து கொண்டான். திடீரென்று பொன்னி அக்கா குரலை சற்று தாழ்த்தி, சித்தி, அவன் ஜாட அசல் அவனது அப்பா மாதிரி இல்லை. அவன் வந்து என் தோளை தொட்டு எழுப்பிய போது திரும்பின இல்லை, அப்படியே ஒரு கணம் திகைச்சிட்டேன் என்று சொன்னான். ஏ உஸ், அவனுக்கு விளங்கிட போகுது. அம்மாவும் சற்று தாழ்ந்த குரலிலேயே அக்காவை அடக்கினார். இதுவும் அவனுக்கு கேட்கதான் செய்தது. திடீரென அவனை சுற்றி வெப்பம் படர்ந்தது போல உணர்ந்தான். மனதில் ஒரு வலி. தொடர்ந்து அங்கு அமர்ந்திருக்க அவனால் முடியவில்லை. எதோச்சியாக எழுந்திருப்பவன் போல அவர்கள் முன் பாவனை செய்து எழுந்து அறையை நோக்கி நடந்தான். அறைக்குள் நுழைந்ததும் கதவை தாளிட்டு கொண்டான். மனம் அதிகமாகவே வலித்தது. இது அவனுக்கு புதிதான வலி இல்லைதான். இருப்பினும் ஒவ்வொரு முறையும் புதிதாக வதைபடுவது போன்ற வலியை அவன் அனுபவித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அப்பாவோடு சேர்ந்து வெளியில் அல்லது கோவில் திருமண வைபவங்களுக்கு செல்கையில் அப்பாவிற்கு தனக்கு தெரிந்தவர் யாரிடமாவது இவனை அறிமுகப்படுத்தி வைப்பார். அந்த நபரின் முகத்தில் ஓ, இவன்தானா அது என்பது போல ஒரு அழுத்தமான பார்வை வந்து விழும் என்றுதான் சொல்ல வேண்டும். இவனை பற்றி தெரியாதவர்களோ, என்ன உங்க பையனுக்கு அப்பா ஜாடையும் இல்லை அம்மா ஜாடையும் இல்லை, பையன் தாத்தா பாட்டியாட்டமா என யதார்த்தமாக கேட்கும் கேள்விகள் இவனை நுழைக்கும். அது போன்ற தருணத்தில் ஏன் நான் இவர்களது தத்து பிள்ளையானேன், என்னை வேண்டாம் என தூக்கி கொடுத்த அந்த மனிதர் ஏன் அவரது முகத்தையும் கூடவே கொடுத்து போக வேண்டும்? கேள்விகளை தன்னை தானே கேட்டுக்கொண்டு நொறுங்கி போவான் என்று தான் சொல்ல வேண்டும். சற்று முன்பு பொன்னி அக்காவே அவ்வாறு சொன்னது இன்னும் அவனை நொறுங்க வைத்தது. உண்மையாகவே என் முகம் அந்த மனிதரைப் போலவே இருக்கின்றதா? அவன் நிலை கண்ணாடியில் நெருங்கி தனது முகத்தை உற்று கவனித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வட்டமும் இல்லாமல் கொஞ்சம் சதுர அமைப்பில் திருத்தப்பட்ட ஓவியம் போல வடிவாயிருந்தது. தாவாடையில் இறுகியிருந்த சதை மேல் நோக்கி கன்ன சதுப்புகளில் கூடியிருந்தது. அவனது எடுப்பான நாசியையும் கண்களில் சதா ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஒளியையும் அவன் மற்றவர்களிடம் இருந்து தனித்து காட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா நல்ல கருப்பு, அம்மாவும் கருப்பு என்றாலும் அப்பாவை விட நிறத்தில் கொஞ்சம் ஒசத்தி. அதனால் பளீர் என்றிருக்கும் அவனின் நிறம் மற்றவர்கள் கண்களை உறுத்தியது. இவன் யாரு மாதிரி என ஆராய வைத்தது. எது எப்படி இருந்த போதிலும் அவனுக்கு இந்த முக அமைப்பில் விருப்பமில்லாததாக இருந்தது. அதுவும் இப்படி பொன்னியக்காவே நிச்சயப்படுத்தி சொல்லிய பின்பு, ஐயோ அந்த மனிதனின் முகம் தாங்கிய நான் என அவனுக்கு அழுகையே வந்தது. அவன் முதன் முதலாக அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணியது தமிழ் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கும் போது. வகுப்பாசிரியர் என் குடும்பம் என்ற கட்டுரை வரைய சொன்னபோது இவனும் குதூகலமாகவே எழுதி சக மாணவர்களிடம் காட்டினான். டேய் அமுதன், உங்க அப்பா பெயர் ஏண்டா சண்முகன் எழுதியிருக்க? நீ ஆ அமுதன் தானே? உன் பெயர் அமுதம், தகப்பனார் பெயர் ஆனந்தன் என்று தானே வரும். பின்ன ஏண்டா இப்படி எழுதியிருக்க? நண்பன் கேட்க போக அந்த கேள்விக்கு காரணமாக அமைந்திருந்த ஆனந்தன் என்ற பெயர் அவனுக்குள் முதல் பிரளயத்தை நிகழ்த்தியது. வீடு திரும்பி அம்மாவிடம் கேட்டான். அம்மா, அப்பா பெயர் என்னம்மா என்று கேட்டான். சண்முகம் என்று அவளும் சொன்னாள். அப்ப ஏமா என் பெயருக்கு பின்னால் அப்பா பெயர் ஆனந்தன் போட்டிருக்கு என்று இவனும் கேட்டான். அம்மா அதிர்ந்து, உங்க அப்பாவிற்கு ஆனந்தன் இன்னொரு பெயரும் இருக்கு என்று என்னை சமாதானப்படுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரம்ப காலங்களில் அவன் சமாதானமாகி போனான். வளர வளர அந்த பெயர் பல வகைகளில் அவனுக்குள் பேருருவம் எடுத்தது. மின்சார கட்டணம் தொடங்கி ஆஸ்ட்ரோ வரையிலும் சண்முகம் என்ற பெயரையே ஒவ்வொரு ஆவணங்களிலும் தாங்கி இருக்கையில் தனது பெயருக்கு மட்டும் ஏன் இந்த ஆனந்தன் முள்ளாய் அது அவனுள் உறுத்தியது. மூடி மூடி வைத்திருப்பதை போட்டு உடைக்கும் வகையில் பொன்னியக்காவின் தோட்டத்தைச் சேர்ந்த தூரத்து உறவினர் ஒருவர் தனது மகனின் கல்யாண பத்திரிகை கொடுக்க வந்திருந்தார். அவனை பார்த்ததும், அட இது ஆனந்தன் மகன்தானே, இப்போ ஆனந்தன் எங்க இருக்கிறான் என எதிர்பாராமல் கேட்டுவிட்டார் வந்தவர். அனைவரும் அதிர்ந்து போக அந்த மனிதர் தான் ஏதோ யதார்த்தமாக கேட்டுவிட்டேன் என்று திரும்பும் வரையில் காலில் விழாத குறையாய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மை அறிந்து அவன் தேம்பி தேம்பி அழுதான். அம்மாவும் அப்பாவும் அவனை சமாதானப்படுத்தி சேர்ந்து அழுதார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ எங்க பிள்ளைதாண்டா, உன்னை இதுவரையில ஈ எறும்பு கடிக்காமல் எங்க கண்ணுக்குள்ளேயே வைத்து வளர்த்தோம். உன்னை விட்டுட்டு எங்களால இருக்க முடியாது. நீ இல்லைன்னா நாங்க செத்து போயிடுவோம். அம்மா கதறி கதறி என் முன்னே அழுதினார்.
உன்னை பிறந்த 3 மாசத்திலேயே அவங்க உன்னை வேண்டான்னு தூக்கி கொடுத்துட்டாங்க. அந்த நாள் தொடங்கி இந்த தேதி வரைக்கும் எங்க உயிராதான் உன்னை வளர்க்குறோம். அமுதா, உன் பெயருக்கு பின்னால் அப்பா பெயரா என் பெயர் இல்லாவிட்டால் என்ன? நீதான் எங்க பிள்ளை, எங்களை வெறுத்துடாதப்பா. அப்பாவும் அழுத போது அவன் ஆடிதான் போனான் என்று சொல்ல வேண்டும். எந்த மனிதரை பார்த்து இவர் என் அப்பா, எங்க அப்பாவிற்கு என்னவெல்லாம் தெரியும் தெரியுமா என சக நண்பர்களிடம் பிரமித்தும் பெருமையாய் சொல்லி தெரிந்தானோ அந்த மனிதர் தனது தகப்பன் இல்லை என்ற உண்மை அவனை தகிக்க வைத்தாலும் அவர்கள் அவன் மீது வைத்திருந்த அளவிட முடியாத அன்பு அத்தனையும் தூக்கி போட வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள்தான் என் தெய்வங்கள் என்று அவர்களுடன் ஒன்ற வைத்தது. முகமறியாத அந்த மனிதன் மீது உள்ளுக்குள்ளவே அவனுக்கு வன்மம் வளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பொன்னியக்கா தனக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு பெயர் தேடுவதில் மிகுந்த ஆர்வத்துடன் செயல்பட்டு கொண்டிருந்தாள். போதாததற்கு அவனையும் இழுத்து வைத்து கொண்டு பெயரை தேடச் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனும் ஆர்வமாகவே தேடினான். ஆனால் அக்காவோ எந்த பெயரும் சரியாய் அமையவில்லை என்று குறைப்பட்டு கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். உன் பிள்ளைக்கு பெயர் வைக்கிறதுக்காக என் பிள்ளைய கஷ்டப்படுத்தாத. அப்படி என்னதான் அதிசயமான பெயரை தேடுறையோ? சதீஷ், சுரேஷ், ஷர்வின் இந்த பெயரெல்லாம் நல்லா இல்லையா என்ன? அம்மா சலித்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை சித்தி, இதுவெல்லாம் தமிழ் பெயரே இல்லை. நான் தூய தமிழில் இருக்கின்ற பெயரா தேடுகிறேன், நம்ம அமுதன் பெயர் மாதிரி என்று அவள் சொன்னாள். அட, அப்படி வேற இருக்கா என்று என் அம்மா கேட்டாள். ஆமா சித்தி, தமிழர்களா இருந்து கொண்டு நாமே தமிழ்ல பெயர் வைக்காவிட்டால் எப்படி? இவரு கண்டிப்பா தூய தமிழில் தான் பெயர் வைக்கணும்னு கண்டிப்பாக சொல்லிவிட்டார். நான் பார்த்த வரைக்கும் தமிழ் தூய தமிழ்னு பிறக்க போகிற பிள்ளைக்கு தலையை பிச்சுக்கிற நீயாதான் இருக்கணும் என்று. அப்படி சொல்லாதீங்க சித்தி, தமிழ் சிறந்த மொழி, ஞான மொழின்னு கூட சொல்லுவாங்க. தமிழின் ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னால் அடர்ந்த அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு பிள்ளைய பெத்தவங்களை பெற்றவர் என்று கௌரவிக்கிறது தமிழ். அதாவது பிள்ளை என்ற வார்த்தை பெற்றவர்கள் என்று பெத்தவங்களை சிறப்பிக்கிறது என்றும். அக்கா பெயர் தேடும் செயலை மறந்து தமிழ் சிறப்பை பற்றி பேச தொடங்கிவிட்டார். பேச்சு வேறு திசை திரும்பி விட்டதால் அன்று அக்கா நல்ல தமிழ் பெயரை தேடுவது அத்தோடு நின்றது. அன்றைய இரவிலேயே பொன்னி அக்காவிற்கு பிரசவ வலி கண்டது. வலியில் துடித்த அக்காவை மருத்துவமனைக்கு அழைத்து போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மறுநாள் மாலையில் பொன்னியக்கா அழகிய ஆண் குழந்தையோடு திரும்பினாள். அனைவருக்கும் மகிழ்ச்சி. அவன் குழந்தையின் பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டான். குழந்தையின் மெல்லிய அசைவுகளை ஆச்சரியத்தோடு ரசித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அக்கா, நானும் சின்ன பிள்ளையில இப்படிதான் சின்னதா இருந்திருப்பேனா என்று கேட்டான். ஆமாண்டா, நீயும் இப்படிதான் குட்டியா இருந்த என்று அக்காள் சொன்னான். அந்த சின்ன வயசுல நான் என்ன தப்புக்கா பண்ணியிருப்பேன்? ஏக்கா அவங்க என்ன வேண்டான்னு தூக்கி கொடுத்துட்டாங்க? கேட்கும் போது அவனின் குரல் தழுதழுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். பொன்னி அக்கா ஏதும் பேசவில்லை. அக்காவின் கண்கள் மட்டும் கலங்கி போயிருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். சில வாரங்களுக்கு பின்பு பொன்னி அக்காவை அழைத்து போக மாமா வந்திருந்தார். அன்றைய இரவு மாமா அவனுடன் தான் படுத்திருந்தான். அவன் நல்ல தூக்கத்திலிருந்து இடையில் ஏனோ திடீரென விழித்தான். அக்கா மாமாவின் அருகில் வந்து அமர்ந்து கிசுகிசுப்பாக பேசி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இங்க பாருங்க, எங்க சித்தி இன்னும் கொஞ்ச நாள் என்னையும் பிள்ளையும் இங்கேயே விட்டுட்டு போன்னு சொல்லுவாங்க. நீங்க முடியாதுன்னு சொல்லிடுங்க என்று பேசி கொண்டிருந்தாள். என்ன பொன்னி இப்படி பேசுற? இது உன் சித்தி வீடு தானே? உங்க சித்தி பிரியப்படுற மாதிரி கொஞ்ச நாள் இங்க தங்க, பிள்ளைய எத்தனை பொறுப்பா கவனிச்சுக்கிறாங்க என்று சொன்னார். அதெல்லாம் முடியாதுங்க. அவங்க என் பிள்ளைய தூக்கும் போதெல்லாம் யாரோ என் வயிற்றில் நெருப்பு அள்ளி கொட்டுற மாதிரி இருக்கு. என் சித்திக்கு பிள்ளை இல்லைதான், அவங்க பாவம்தான். ஆனா அவங்க ஆனந்த அண்ணனுக்கு செஞ்சது துரோக மாதிரி எனக்கு படுது. பிள்ளை இல்லாத இவங்களோட குறைய போக்க ஆனந்தன் அண்ணன் எந்த பிரதிபலனையும் பார்க்காமல் அவருக்கு பிறந்த மூணாவது பிள்ளைய தூக்கி தானம் செய்தாரு தெரியுங்களா என்று அவள் கேட்டாள். அதுதான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறியே என்று இவனும் சொன்னான். அதை பத்தி உங்ககிட்ட சொன்னபோது நமக்கு பிள்ளை இல்லைங்க. இப்போ 300 நாள் சுமந்து ஒரு பிள்ளைய பெத்த போதுதான் உண்மையில் தாய்மை என்றால் என்ன, அதன் தியாகம், வலி, உயிரையே கொடுத்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம்னு எனக்கு இப்ப தெரியுது என்றான். ஆனால் இவன் எதுவும் பேசாமலேயே நின்று கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனந்த அண்ணனோட மனைவி பிள்ளையை கொடுத்துவிட்டு பல நாள் அழுதுகிட்டே இருந்தாங்க. எஸ்டேட்ல எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் ஆனந்த அண்ணனோட வீடு. அவரு எவ்வளவு நல்லவர் தெரியுமா? பிறருக்கு உதவுற மனசு. பெத்த பிள்ளைய நண்பருக்கு கொடுத்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய தர்மராயிருப்பார். ஆனால் சித்தியும் சித்தப்பாவும் கிடத்திலேயே இருந்தால் பாசத்தை பங்கு போடுவார்கள் என்று தோட்டத்தை விட்டே தூரமா எங்கோ போயிட்டாங்க. இந்த இடத்தில் பொன்னி அக்காவின் குரல் தழுதழுத்து பேச்சு சிறிது நேரம் தடைபட்டது.
ஆனந்தன் அண்ணன் பலமுறை எங்க அப்பா மூலமாக சொல்லி அனுப்பியும் சித்தியும் சித்தப்பாவும் பிள்ளையை ஒரு தடவை கூட அவங்க கண்ணில் காட்டல. எங்களுக்கு கூட அவங்க இருக்கிற இடம் ரொம்ப நாளைக்கு பிறகுதான் தெரிஞ்சிச்சு. பாவம், அதற்குள்ள ஆனந்த அண்ணன் ஊரை விட்டே எங்கேயோ போய்விட்டார். பாவம், அவரு இப்ப எங்க இருக்காரோ என்று இவளும் பேச்சு கொடுத்தாள். சரி, இப்ப அதுக்கு என்ன, பச்சை பிள்ளைய அடுத்த ரூம்ல விட்டுட்டு இங்க வந்து கதை அளந்துகிட்டு இருக்க. நாளைக்கு நாம கிளம்புறோம், போய் பிள்ளைய கவனி என்று சொன்னான். அக்கா மெல்ல எழுந்தாள். அந்த மெல்லிய இருட்டில் கட்டிலுக்கு மறுபக்கத்தில் படுத்திருக்கும் அவனை எட்டி பார்த்தாள். பின்பு நெடிய பெருமூச்சு விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கிருந்து போனாதான் எனக்கு நிம்மதியே வரும். என் பிள்ளைய அவங்க தூக்கும் போதெல்லாம் ஆனந்த அண்ணன் நிலை ஞாபகத்துக்கு வந்து நிம்மதி இல்லாமல் செய்யுது. சரி, நான் போய் படுத்துக்கிறேன் என்று அவளும் கிளம்பி போனாள். பொன்னி அக்கா மெல்ல அறையை விட்டு வெளியேறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுக்கு குப்பென்று வேர்த்திருந்தது. உடனே விருட்டென்று எழுந்து அறையை ஒளிரச் செய்து தனது முகத்தை நிலை கண்ணாடியில் பார்க்க வேண்டும் போலதான் அவனுக்கு இருந்தது. அந்த மனிதரை பிரதி எடுத்திருக்கும் இந்த முகத்தை, நிறத்தை, சதா ஒளி சிவந்தது போன்ற இந்த கண்களை ரசிக்க வேண்டுமென தோன்றியது. இதுவரை தனது பெயருக்கு பின்னாளில் இருந்த ஆனந்தன் என்ற பெயருக்கு இனி தனி கௌரவமும் மரியாதையும் பிரமிப்பும் தந்து ஆயுள் வரை போற்ற வேண்டுமென நினைத்தான். தனது பெயருடன் அவரது பெயரை இணைத்து எழுதி பார்த்து பரவசமாக போகின்ற விடியலின் மீதும் அதை தாங்கப் போகும் காகிதத்தின் மீதும் அவனுக்கு அளவில்லாத மதிப்பு ஏற்பட்டது என்றான்.